ஜனநாயகன் படத்தால் உருக்கமாக பேசிய விஜய், பண்டிகை தினங்கள் என்றாலே கொண்டாட்டம் தான். அதிலும் புதிய படங்கள் ரிலீஸ் ஆகிறது என்றால் ரசிகர்களுக்கு டபுள் சந்தோஷம் உறுதி. அதிலும் பெரிய நடிகர்களின் படங்கள் என்றால் சொல்லவே வேண்டாம். வரும் பொங்கல் பண்டிகைக்கான வெளியீட்டில் விஜயின் ஜனநாயகன், சிவகார்த்திகேயனின் பராசக்தி இருந்த நிலையில் தற்பொழுது பான் இந்தியா படமான த ராஜா சாப் படமும் இணைந்திருக்கின்றது. அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு இத்தகைய கொண்டாட்டங்களுக்கு குறைவிருக்காது என்று அடித்து கூறலாம். காரணம், விஜய், சிவகார்த்திகேயன், பிரபாஸ் படங்கள் ஒன்றாக ரிலீஸ் ஆகிறது. இந்த மூன்று படங்களுமே ரசிகர்களால் அதிகம் எதிர்பார்க்கும் படங்கள். இவற்றில் எந்த படம் பொங்கல் வின்னராக இருக்கும் என்பதே ரசிகர்களின் மற்றும் ஒரு $1 மில்லியன் எதிர்பார்ப்பு. இதில் முக்கியமாக ஜனநாயகன் படம் தான் அடுத்த ஆண்டு மிக அதிகம் எதிர்பார்க்கப்படும் படங்களில் முதன்மையானதாக இப்படத்தை சொல்லலாம். காரணம், விஜய் இதனை தனது கடைசி படமாக ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். அவர் தற்பொழுது முழு நேர அரசியலில் இறங்கிவிட்டதாலும் அடுத்த ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் வரவிருப்பதாலும் இயல்பாகவே இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகிவிட்டது. ஜனநாயகன் திரைப்படத்தின் சிங்கிள் பாடல் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக தகவல்கள் வந்தது. அனிருத் இசையில் வெளியாகவிருக்கும் இப்பாடலை விஜய் தான் பாடியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் மூலம் விஜயின் குரலில் கடைசியாக வெளியாக போகும் பாடல் இதுதான் என தெரிந்த ரசிகர்கள் எமோஷனல் ஆகிவிட்டனர். ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பாடல் பதிவின் பொழுது கண்டிப்பாக விஜயும் எமோஷனலாகவே இருந்திருக்கிறார். தனது திரைப்பயணத்தில் விஜய் ஏராளமான பாடல்களை பாடியிருக்கிறார். தற்பொழுது கடைசியாக ஜனநாயகன் திரைப்படத்திலும் ஒரு பாடல் பாடியுள்ளார் தளபதி விஜய். கிட்டத்தட்ட 40 பாடல்களுக்கு மேலே பாடியிருக்கும் விஜயின் கடைசி பாடல் இது என்பதால் விஜயும் இப்பாடலை பாடி முடித்த பின் உருகி பேசியுள்ளார். 30 வருடத்திற்கு மேலான திரைப்பயணத்தை விட்டுவிட்டு செல்லும் விஜய் எப்படி எமோஷனல் ஆகாமல் இருந்திருப்பார்? என்னதான் தளபதி தன் எமோஷனலை வெளியே காட்ட மாட்டார் என்றாலும் உள்ளுக்குள் கண்டிப்பாக அதிக அளவில் எமோஷனலாக ஃபீல் பண்ணி இருப்பார் என்றே ரசிகர்கள் கூறியிருக்கிறார்கள். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விஜயின் குரலில் இந்த பாடலை வெளியிட இருந்தனர். ஆனால் சமீபத்தில் கரூரில் ஏற்பட்ட சம்பவத்தால் இதனை தள்ளி போட விஜய் கூறியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. பெரும்பாலும் விஜய் ஜனநாயகன் படத்திற்கு பிறகு மீண்டும் நடிக்க வாய்ப்பில்லை என்பது போலதான் பேசப்படுகின்றது. அப்படி இருக்கையில் ஜனநாயகன் தான் அவரது கடைசி படம் என்பதால் விஜய் ரசிகர்கள் மிக மிக எமோஷனல் ஆகி வருகின்றனர்.